முருகனை பார்க்கணுமா? அப்ப தமிழ் கடவுள் கந்தன் கடப்பேன் கதிர்வேலன் ஆணழகன் பேரழகன் முருகனை பார்க்கணுமா? இன்னைக்கு இந்த பதிவு முருக பக்தர்களுக்கும் அறிவோம் அன்பர்களுக்கும் ஒரு சக்தியை கொடுக்கும் அப்படின்னு முழுமையா நம்புறேன். இப்ப நான் சொல்ற ஒரு சில உண்மையான நிகழ்வுகள் முருகனோட அருமை பெருமைகளை இந்த உலகத்துக்கு ஓங்கி உரைக்க செய்யும் அப்படின்னு இந்த பதிவின் மூலமா நம்பி இந்த பதிவை முருக பக்தர்களுக்கும் அறிவு நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் அப்ப என்னைய வழிநடத்துற அவரை அந்த முருகனை நான் பார்க்கணுமா, என்னால பார்க்க முடியுமா அப்படின்னு இருக்கிற அந்த மக்களுக்கு இந்த மூன்று உண்மையான நிகழ்வுகள் முடியும். முருகனை உங்களாலையும் பார்க்க முடியும், உங்க கண்ணுக்கும் காட்சி கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ப செய்யும், உறுதிப்படுத்தும். சரி, முதல் கனவு என்னன்னா, ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா எப்படி அப்படின்னா, திங்கக்கிழமை விரதம், அந்த ஆதி சிவனுக்கு கடுமையான விரதம் பிடிக்கிறாங்க. அவங்க விரதம் பிடிக்கிறது மட்டும் இல்லாம வேலை செய்வாங்க. வேலை செய்யும் போது அவங்களால முடியல. அங்க இருக்கிற அந்த வீட்டு முதலாளி, என்னம்மா ஏமா இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எதுக்குமா இவ்வளவு கிறக்கமா இவ்வளவு தொய்வா இருக்கீங்கன்னு கேள்வி கேட்கிறார். அப்ப சொல்றாங்க அந்த அம்மா, நான் திங்கக்கிழமை அந்த ஆதி சிவனுக்கு சோமவாரம் அந்த விரதம் நான் பிடிப்பேங்க ஐயா, நான் சாப்பிட மாட்டேன், மாலை நேரம் தான் விரதம் பிடிப்பேன், அதனால கொஞ்சம் சற்று கிறக்கமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல அப்படின்னு அந்த அம்மா அவர்கிட்ட சொல்றாரு. அந்த முதலாளி சொல்றாரு. அந்த முதலாளி யாரு அப்படின்னா, வருட வருடம் அந்த முருகனுக்கு காவடி எடுக்கிற பெரும் முருக பக்தன். சாமி நேக்கவுட்டா வந்து அவர்கிட்ட முருகன் பேசுவாரு, முருகன் உத்தரவு கொடுப்பாரு. யாருக்குன்னா அவர் எடுக்கிற காவடிக்கு. அப்ப அவர் ஒரு உண்மையான நிகழ்வை சொல்றாரு. எப்படி சொல்றாரு? சொல்றதுக்கு முன்னாடி, அப்படியாமா இவ்வளவு அழகா கட்டுக்கோப்பா நீங்க அந்த சிவனுக்கு விரதம் பிடிக்கிறீங்களா, சரிங்கம்மா, நீங்க உங்க பிள்ளைகளை கூப்பிட்டு குடும்பத்தோட நீங்க முருகனுக்கு அந்த பழனி தண்டாயுதபாணியை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கு அந்த அம்மா, ஏன் சாமி ஏன் இதை திடீர்னு சொல்றீங்க, நீங்க சாமியாடியா, எதுக்கு சாமி என்னை திடீர்னு முருகனை குடும்பத்தோட போய் பார்க்க போக சொல்றீங்களே, என்ன சாமின்னு விவரம் கேட்கிறாங்க. அதுக்கு அந்த ஐயா சொல்றாரு, அம்மா நானு முருகனுக்கு வருஷ வருஷம் திருவடி எடுப்பேன், காவடி எடுப்பேன். அந்த காவடி நான் சாதாரணமா எடுக்க மாட்டேன், முருகன் எனக்கு உத்தரவு கொடுப்பாரு. எப்படி உத்தரவு கொடுப்பாரு அப்படின்னா, நான் அந்த தெய்வத்தை நினைச்சு காவடி எடுக்கணும்னு மனசுல வச்சு நான் உறங்கும் போது எனக்கு ஒரு கனவு வரும். அந்த கனவுல இந்த எல்லையை காட்டி, இடத்தை காட்டி, திசையை காட்டி, அந்த இடத்துல ஒரு புத்து இருக்கும், நீ அங்கவோ நான் உனக்கு காட்சி கொடுக்குறேன், நீ எடுக்கிற காவடிக்கு நான் துணையா வர்றேன், உனக்கு அதுதான் உத்தரவு அப்படின்னு என் ஜாமி முருகன் எனக்கு கனவுல சொல்லுவாருமா.
அதே இடத்துல நான் போய் பார்த்தேன் அப்படின்னா புத்து இருக்கும். அந்த புத்துல இருந்து அந்த முருகனோட வாகனம் நாக வெளியே வரும். வெளியே வந்து நான் காவடி எடுக்கிற 2 சொம்பு இருக்குல்ல, அந்த சொம்பை நான் அந்த இடத்துல வச்சிருவேன். அந்த நாகம் பரிபூரணமா வெளியே வந்து அந்த நாகம் ரெண்டா பிரிஞ்சு 2 செம்புலையும் தலை ஒரு பாகம் வால் ஒரு பாகம், அந்த 2 செம்புல அது போயிரும். அதுதான் எனக்கு கொடுக்கிற உத்தரவு. அதுக்கப்புறம் அந்த செம்புல நான் காவடியை எடுத்து நான் முருகனுக்கு அந்த தண்டாயுதபாணிக்கு நான் செலுத்தும் போது அந்த காவடியிலிருந்து மறுபடியும் இரண்டாக பிரிந்த ராகம் தலையும் வாலும் மறுபடியும் ஒன்னா சேர்ந்து அந்த எல்லையில அந்த முருகனோட காலடியை நோக்கி போகும் அம்மா. இதுதான் அந்த சாமி எனக்கு கொடுக்கிற உத்தரவு. அதனாலதான் சொல்றேன், உங்க குடும்பத்தோட நீங்க முருகனை போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி உடம்பு தொய்வு ஏற்படாது. உங்களுக்கு நல்லா முருகன் உங்களுக்கு ஒரு பலத்தை தெம்ப கொடுப்பாரு. அதனால போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு அந்த அம்மா, அந்த முதலாளி சொல்றாரு. அந்த அம்மா அதை கேட்டுட்டு சரிங்கய்யா அப்படின்னு அந்த அம்மாவுக்கும் மனசு இல்லை. சரி இப்படி சொல்றாரு, நாம எப்படி நீ முருகன் கோயிலுக்கு போனோம்னா நம்ம கை காசு செலவுக்கு வேணும், ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு போவோம்னு அந்த அம்மா இருக்காங்க. மறுநாள் கனவு எப்படி வருது அப்படின்னா, அந்த அம்மா உறங்குறாங்க. உறங்கும் போது வாசல் படியிலிருந்து ஒரு சேவை வேகமா உள்ள வந்து அந்த அம்மா காது பக்கத்துல அந்த சேவல் ஓங்கி கூவிட்டு கொக்கரக்கோ கோன்னு கூவும் பாத்தீங்களா, அது மாதிரி கூவிட்டு அந்த சேவல் வெளியே போயிருது. உடனே அந்த அம்மா முழிச்சு பார்த்த உடனே, அடே அப்பா, அந்த முருகன், அந்த நம்ம முதலாளி சொன்ன மாதிரி அந்த முருகன் நம்மளை அந்த எல்லைக்கு அழைக்கிறார் போல, அதனாலதான் இந்த சேவல் ரூபத்துல நமக்கு வந்து காட்சி கொடுக்கிறாரு, நம்மளை எழுப்புறாரு, அந்த எல்லைக்கு தட்டி அழைக்கிறாரு அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்றாங்க, கடனை கூட நான் வாங்கி குடும்பத்தோட போறாங்க. போகும்போது தன்னுடைய 2 பிள்ளைகளுக்கும் ரொம்ப தூரம் பயணங்கிறதுனால வாந்தினால வாந்தி அந்த பிள்ளைகளால முடியல. முருகன் அந்த இடத்துல பரிபூரணமா நினைச்சு, ஐயா என்னைய பரிபூரணமா அழைச்ச, என் பிள்ளைய வாந்தி எடுத்து இப்படி கிறக்கமா நிக்குதேன்னு மனசுல நினைச்ச கணம் ஒரு மயில் எப்படி ஏறி போகும், அந்த வேகத்தை மயில் எப்படி பறந்து போகும், அந்த வேகத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து உற்சாகத்தை கொடுத்து அவங்கள விட முன்னாடி அந்த 2 பிள்ளைகளும் மேலே ஏறி போகுது. இதுதான் முதல் உண்மையான நிகழ்வு. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, முருகனை வணங்குற வெறுமக்க முருகன் எந்த அளவு உண்மையான தெய்வம்னு உத்தரவு மூலமாகவும் நம்மளுடைய உடல்ல அவருடைய சக்தியை கொடுத்து அந்த எல்லையில நம்ம பாதுகாப்பா கூப்பிட்டு வருவாருங்கிறதுக்கு சத்தியமான உண்மை இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பாத யாத்திரை போறாங்க. ஒரு அம்மா பாத யாத்திரை போறாங்க. கொஞ்சம் வயசான அம்மா போக முடியல. ஒரு வரும்போது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நடக்க முடியல. எல்லா சாமிகளும் போயிடுறாங்க. அம்மா நேரம் ஆயிடுச்சு, என்னம்மா நீங்க மட்டும் பின்தங்கி வர்றீங்க, தவங்கி தவங்கி வர்றீங்க, வேமா வாங்கம்மான்னு விபூதியை போட்டு முன்னாடி நடந்து போயிடுறாங்க. அப்ப அந்த அம்மானால முடியல, கண்ணசந்து அப்படியே உறங்கிடுறாங்க. உறங்கும் போது அந்த முருகன் எப்படி காட்சி கொடுக்குறாரு பாருங்க.
அதாவது முருகனை பார்க்கணுமா அப்படின்னா இது போன்று அந்த மக்களுக்கு காட்சி கொடுப்பாருங்கிறதுக்காகத்தான் இந்த உண்மையான நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்களுக்கு முருக பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அப்ப என்ன பண்றாரு, தாம் பிள்ளை என்னைய பார்க்க வந்து இப்படி சற்று மயங்கி படுத்திருக்கே அப்படின்னு சின்ன குழந்தை பச்சை வேட்டி கட்டி பச்சை சட்டை போட்டு அதனால நெத்தி நிறையா பட்டை அடிச்சு சிரிச்ச முகத்தோட அந்த அம்மாவை அந்த குழந்தை கூப்பிடுது. தூக்க பிள்ளைய கூப்பிடும்ல உட்காந்துக்கிட்டு, அது மாதிரி சின்ன குழந்தை கூப்பிட்ட உடனே அந்த அம்மா உடனே முழிப்பு தட்டி அந்த முருகனே நமக்கு காட்சி கொடுத்து நம்மளை அழைக்கிறாரு அப்படின்னு அடுத்த கணம் உடம்புல இருக்க அத்துணை அலுப்புகளும் விலகி அந்த எல்லையை நோக்கி அந்த அம்மா அந்த பாத யாத்திரையை தொடங்குறாங்க. இது இரண்டாவது அறிகுறி, இரண்டாவது காட்சி. நம்ம சாமி அந்த ஆறுபடை அப்பை முருகன் நமக்கு காட்டி கொடுக்கிற காட்சி இது ரெண்டு. மூணாவது இறுதியா ஒரு உண்மையான நிகழ்வு என்ன அப்படின்னா, சங்கரங்கோயில். சங்கரங்கோயில்ல ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா என்ன பண்றாங்க, தன்னுடைய குலதெய்வத்தோட வளர்ச்சிக்காக, தன்னுடைய குலதெய்வ சக்திகளை மேம்படுத்துவதற்காக, தன்னுடைய குலதெய்வங்களின் உயிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த சங்கரங்கோவில்ல இருக்க அந்த சங்கரேஸ்வரனையும் அந்த கோமதி அம்மாள் சங்கரேஸ்வரி அந்த இரண்டு பேரையும் நினைச்சு அந்த சங்கரங்கோவில 108 சுத்து சுத்துறாங்க வேண்டுதலா. ஐயா, நான் சுத்துற இந்த சுத்த 108 சுத்த பரிபூரணமா ஏத்து என்னுடைய குலதெய்வத்துக்கு ஒரு வெளிச்சத்தை கொடு, விமோச்சனத்தை கொடு, சக்தியை கொடுன்னு கோரிக்கையை வச்சு 108 சுத்தி சுத்தி அந்த அம்மா உட்காரும் போது அந்த அம்மாவுக்கு முடியல, ரொம்ப உடம்பு ரொம்ப வலி ஏற்படுது. அப்போது அந்த முருகன், அந்த சங்கரேஸ்வரன், அந்த கோமதி அம்மாள் முருகன் வள்ளி தெய்வானோட அந்த இடத்துல காட்சி கிடைக்குது. அதனாலதான் இதை அந்த இடத்துல நான் அறிவோம் நண்பர்களுக்கு முருக பக்தர்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். அப்ப அந்த அம்மா படுத்து இருக்கும் போது அந்த எல்லையில இருக்க சங்கரேஸ்வரனும் அந்த கோமதி அம்மாளும் அந்த முருகன் திருப்பரங்குன்ற முருகன் வள்ளி தெய்வானோட இவங்க 5 பேரும் ஒரு கணம் அந்த அம்மா கண்ணு முன்னாடி காட்சி, பரிபூரணமான காட்சி. காட்சி கிடைச்ச உடனே அந்த அம்மா எழுந்து நிக்கிறாங்க. உடம்புல இருக்க வலி பஞ்சா பறந்து சொடக்கெடுத்தாப்புல இருக்கு. 4 மணிக்கு எந்திரிச்சு போய் குளிச்சு அந்த தெய்வத்துக்கு பரிபூரணமா வணங்கி மனமகிழ்ச்சியோட அந்த அம்மா வீட்டுக்கு வர்றாங்க. அந்த குலதெய்வ எல்லைக்கு விமோச்சனம் பிறக்குது. அப்ப நாம வணங்குற சாமி, நம்மளை காக்குற சாமி அந்த முருகன், ஆறு வடையப்ப எம்பெருமான் தமிழ் கடவுள் முருகன், கந்தன் கடம்பன் கதிர்வேலன் வீரவேல் கந்தவேல் ஞானவேல் வெற்றிவேல் முருகன், ஆறுபடை வீட்டையும் அடைக்காலம் தமிழ்கடவுள் முருகன் நமக்கு எப்படி காட்சி கொடுப்பாரு?
நாம பார்க்கணும்னு நினைச்சா அந்த சாமியோட உருவங்கள், அதனுடைய அவதாரங்கள் எப்படி இருக்கும்? வேலாக, மயிலாக, சேவலாக, அழகான குழந்தையாக, மயிலாக, திருநீராக, மலையாக, குன்றாக, அதுபோன்று இயற்கையாக, நீராக, நெருப்பாக, காற்றாக, ஆகாயமாக அந்த முருகன் நமக்கு காட்சி உடுப்பாருங்கிறதுக்கு இந்த சத்தியமான மூன்று உண்மையான நிகழ்வுகள் சான்றுங்கிறதுக்காக அறிவோம் நண்பர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும், நீங்க முருகனை பார்க்கணுமா, உண்மையோட இருங்க, அந்த சாமி உங்களை தேடி வந்து உங்களுக்கு இது போல காட்சி கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கும் முருக பக்தர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.